கோவில்பட்டி அருகே விபத்திற்குள்ளான டேங்கர் லாரியிலிருந்து வெளியேறிய பெட்ரோல், டீசல் தீப்பிடிக்காமல் இருக்க நுரை கலந்த தண்ணீரை தீயணைப்பு வீரர்கள் பீய்ச்சி அடித்தனர். அந்த காட்சிகளை முதலில் பார்ப்போம்.
யாருப்பா? இந்த வாரப்பா, எடுத்துட்டு வரேன்ப்பா. விசில் முழுசா வேண்டாமாப்பா?
தகவல்களை செய்தியாளர் ஆண்டனி வழங்கிட கேட்கலாம். ஆண்டனி வணக்கம், மேலும் தகவல்கள் என்னென்ன?
ஆ, வணக்கம். அதாவது தூத்துக்குடி மாவட்டம் பசுவந்தனை அருகே உள்ள நாகம்பட்டி பகுதியை சார்ந்தவர் சின்னசந்தானம். இவருக்கு சொந்த- சொந்தமான டேங்க் டேங்கர் லாரியை வந்து வடக்கு கைலாசபுரத்தை சார்ந்த ஆறுமுகம் என்பவர் ஓட்டி வந்தார். இவர் சென்னையிலிருந்து பெட்ரோல் மற்றும் டீசலை நிரப்பிக் கொண்டு கோவில்பட்டி அருகே உள்ள கழுகுமலைக்கு இன்று அதிகாலை வந்தாரு. அங்க ஒரு தனியார் பல்கில் பெட்ரோலை இறக்கிவிட்டு டீசல் மற்றும் பெட்ரோலை வந்து பசுவந்தனை சாலையில் உள்ள பெட்ரோல் பங்குக்கு நிரப்புவதற்காக செல்லும் பொழுது எதிர்பாராத விதமாக சாலை புதூர் அருகே தோணுகால் விளக்கு பகுதியில லாரி கட்டுப்பாட்டை இழந்து குடியிருப்பு பகுதியில கவுந்தது. உடனடியாக அங்கு இருந்தவங்க நூற்றி எட்டு ஆம்புலன்ஸுக்கு போன் பண்ணி ஆறுமுகசாமியை மீட்டனர். தொடர்ந்து கோவில்பட்டி தீயணைப்பு நிலையத்திற்கு தகவல் தெரிவிக்கப்பட்ட நிலையில தீயணைப்பு துறையினர் நுரை போன்ற பொருட்களை வைத்து தீயை வந்து பரவாமல் இருக்கிறது வந்து கட்டுப்படுத்தினர். உடனடியா கிரேன்கள் வரவழைக்கப்பட்டு மூன்று மணி நேரத்திற்கு பின்னர் அங்கிருந்து டேங்கர் லாரியை பத்திரமாக மீட்டனர். இதனால குடியிருப்பு வாசிகள் வந்து மிகுந்த அச்சத்திற்கு ஆளான நிலையில இந்த டேங்கர் லாரியை மீட்ட சம்பவம் வந்து பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.